இன்றைக்கு ஒரு ஞானத்தை கேளுங்க. உங்களுக்கு கொடுத்துருக்கிற எந்த காரியத்தையும் நீங்கள் வேஸ்ட் பண்ணிடவே கூடாது. சிலர் யாரையோ ஒருத்தரை காமிச்சு தன்னுடைய தாளந்தை பயன்படுத்தவே இல்லை. என் கணவனாரதால தான் நான் பயன்படுத்தலை, என் மனைவியால் தான் நான் பயன்படுத்தலை, என்னை அங்கீகரிக்கிறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு நினச்சே தங்களுடைய தாளந்தை புதைச்சி வச்சுட்டே இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஏசப்பா எத்தனையோ பேருக்கு கொடுக்காததை உங்களுக்கு தந்திருக்கிறார். நீங்கள் ஜெபம் பண்ணுறது மாதிரி ஒரு தாளந்தை தரலாம். நீங்கள் செஞ்சால் எதுனாலும் வாய்க்கிறது மாதிரி ஒன்று தரலாம். உங்களுக்கு பிரசங்கம் பண்ணுற, பாட்டு பாடுற, சுவிசேஷம் அறிவிக்கிற ஏதோ ஒரு டேலண்ட், ஒரு சமையல் பண்ணுற ஏதோ ஒன்று, ஏசப்பா உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கிறாரோ அதை தயவு செய்து நீங்கள் பெருக்குங்க, நீங்கள் பெருக பண்ணுங்க. அதை 30, 60, 100 பெருக பண்ணுங்க. அந்த தாளந்தை வளர்த்துக்குங்க, நிறைய செய்யுங்க. ஏன்னா இந்த உலக வாழ்க்கை நமக்கு எத்தனை நாள் கொடுத்துருக்காருன்னு தெரியாது. சிலருக்கு 80 வயசு, இல்லைன்னா 85, 90, அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம இந்த உலகத்தில் வாழ போகிறதில்ல.